அரசியலமைப்பு சட்டத்தினுடைய பலம். முன்னுரை என்ன தெரியுமா? இந்திய மக்களாகிய நாம் இந்தியாவை இறையாண்மை மிக்க சமதர்ம சமய சார்பற்ற மக்களாட்சி குடியரசு நாடாக ஆக்க உறுதி பூண்டுள்ளோம். இதன் மூலம் இந்தியாவில் இருக்கக்கூடிய குடிமக்கள் அனைவரையும் பாதுகாப்போம். சமூகம், பொருளாதாரம், அரசியல் துறைகளில் நீதியையும் எண்ணம், பேச்சு, கருத்து, நம்பிக்கை, வழிபாடு ஆகிய உரிமைகளில் சுதந்திரமும் தகுதிப்பாடும் வாய்ப்பும் சமத்துவமும் ஆகியவற்றை அவர்களுக்கு தந்து அவர்களை வளர்ச்சி உற செய்வதற்கு சமத்துவமும், தனி மனிதனுடைய கௌரவம், தேச ஒருமைப்பாடு, தேச ஒற்றுமைக்காக சகோதரத்துவம் வளர செய்வதற்கு 1949 நவம்பர் 26இல் இந்த சட்டத்தை இயற்றி நமக்கு நாமே கொடுத்து கொண்டிருக்கிறோம் என்று முகப்புரை எழுதுகிறார். இந்த முகப்புரை நீதியை சொல்கிறது, சுதந்திரம் சொல்கிறது, சமத்துவம் சொல்கிறது, சகோதரத்துவத்தை சொல்கிறது. அதுதான் பிரெஞ்சு புரட்சியின் தத்துவம். பிரெஞ்சு புரட்சிக்கு முன்னாடி புத்தன் சொல்லுகிறான், இந்த மண்ணில் சுதந்திரம் தேவை, சமத்துவம் தேவை, சகோதரத்துவம் தேவை என்று சொல்லுகிறான். புத்தத்தை புரிந்து கொண்ட அம்பேத்கர், பிரெஞ்சு புரட்சியை படித்த அம்பேத்கர், ரஷ்ய புரட்சியை படித்த அம்பேத்கர் அரசியலமைப்பு முகப்புரையில் எழுதுகிறார், சுதந்திரமாக, சமத்துவமாக, சகோதரத்துவத்தை போற்றுபவர்களாக நாம் இருக்க வேண்டும், சட்டத்தை பாதுகாக்க வேண்டும், மாணவர்களாகிய உங்கள் கைகளில் எதிர்கால இந்தியா இருக்கிறது என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.